Makeup artist Ashmitha இவங்களை சுத்தி பலவிதமான நியூஸ் சோசியல் மீடியால ரோல் ஆயிட்டே இருக்குங்க. கடந்த சில வாரங்களாகவே அஷ்மிதாவுடைய ஹஸ்பண்ட் விஷ்ணு வந்து காசை ஏமாத்திட்டாரு, பொண்ணுங்க கிட்ட தப்பா மெசேஜ் பண்ணிட்டாரு, அதனாலே ஒரு கேங் அவரை கூப்பிட்டு சும்மா கும்மு கும்முன்னு கும்மி விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பலவிதமான நியூஸ் ரோல் ஆயிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் அஷ்மிதா என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு பல தரப்பு மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அஷ்மிதா ஏன் வாயை திறக்கவே மாட்டேங்கிறாங்க? ஒருவேளை அஷ்மிதாவுக்கும் இந்த கேஸ்ல சம்பந்தம் இருக்குமோ, விஷ்ணுக்கு பின்னாடி அஷ்மிதா இருக்கதான் செய்யறாங்களோ அப்படின்னு மக்களுக்கும் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த பிரஸ் மீட்லயும் இந்த கேஸை வாதாடக்கூடிய லாயர் அஷ்மிதா இதுக்கு பின்னாடி இருக்காங்க, அஷ்மிதா தான் இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விஷ்ணு சார்பா சொல்லியிருந்தாங்க. அந்த நியூஸை பார்த்த உடனே அந்த பிரஸ் மீட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையா இருந்துடக்கூடாது அப்படின்னு அஷ்மிதாவுடைய சப்போர்ட்டர்ஸ்லாம் பயங்கரமா வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. இது சார்பா அஷ்மிதா இனி வாயவே திறக்கல. அஷ்மிதா ஓபன் அப் பண்ணா மட்டும்தான் இதுல இருக்கக்கூடிய உண்மைகள்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்துட்டு இருந்த டைம்ல தான் இப்போ தன்னுடைய சமூக வலைதளத்துல அஷ்மிதா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த சில வாரங்களாகவே சமூக வலைதளத்துல என்ன பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் பல வதந்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அந்த வதந்திகள் மூலமா நானும் சரி, என்னை சார்ந்தவங்களும் சரி, என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க, என்னுடைய குழந்தைங்கள்லாம் பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கும், பிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி. இந்த கஷ்டமான தருணத்துல எனக்கு சப்போர்ட்டிவா இருந்த அந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் இந்த தருணத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதனால நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன். அதனால தான் சோஷியல் மீடியாலேயே நான் ஆக்டிவா இல்லாம இருந்தேன். நான் ஏன் அமைதியா இருக்கேன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்குறாங்க. உண்மை இல்லாத ஒரு விஷயத்துக்காக நான் குரல் கொடுக்கணும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. அண்ட் என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் எந்த தப்பும் செய்யவும் இல்லை, இதனால எனக்கு குற்ற உணர்ச்சி இருக்கணும் அப்படின்னு அவசியமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்னுடைய குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த விஷயத்தை பற்றி ஏதாச்சும் கமெண்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா லீகலாக டீல் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு சமூக வலைதளத்தில் உட்காந்துட்டு அவதூறு பரப்பாதீங்க. நீங்கள் பரப்பக்கூடிய அவதூறு எல்லாமே என்னுடைய குடும்பத்தையும் பாதிக்குது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பேசுகிறதா இருந்தாலும் என்னுடைய ஃபேமிலியையும் என்னுடைய குழந்தையையும் மைண்டில் வச்சுட்டு பேசுங்க அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இனி கொஞ்ச நாள் தான் என்னுடைய டெலிவரிக்கு இருக்குது. எனக்கு குழந்தை பிறக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த மாதிரியான சமூக வலைதளத்தில் பரவக்கூடிய வதந்திகள் எனக்கு எமோஷ்னலாக மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலாகவும் ஏகப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த மாதிரி எதுவும் யாரும் தவறான வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தில் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் என்னுடைய ஜேர்னியை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஏற்றங்கள், இறக்கங்கள், நாம் பட்ட துன்பங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. எல்லா கடுமையான தருணத்துலையும் என் கூட இருந்தவங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காங்க. அஷ்மிதாவுடைய இந்த அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.